நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற கடமைகள் என்ன, ஊழியம் என்ன, பயணம் என்ன, எல்லாவற்றையும் உணர்ந்து அதை அன்றைக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பன்னெண்டிலே உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும். இவர் இங்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, நீங்க உங்க வேலையை கவனிங்க, உங்க வேலையில கவனமாக இருங்க, உங்க காரியத்துல கண்ணு கருத்துமாக இருங்க, உங்க பணியை சரியா செய்யுங்க, ஊழியத்தை சரியா செய்யுங்க, கடமையில் கண்ணியத்தோடு கடமை உணர்வோடு இருங்க என்கிற புத்திமதி தான். இன்றைக்கு பல நேரங்களிலே பிறர் என்ன செய்யறாங்க, பிறருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கு, இப்படியே நம்ம நினைக்கிறோம், இப்படியே வாழ்றோம். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க கடமைகள் உண்டு. அந்த கடமைகள் அவரவர்கள் உண்மையாக இருக்க தேவன் விரும்புகிறார். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற கடமைகள் என்ன, ஊழியம் என்ன, பயணம் என்ன, எல்லாவற்றையும் உணர்ந்து அதை அன்றைக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி தீர்மானித்து வாழ்கிற வாழ்க்கை வாழும்போது தேவனுக்கு முன்பாய் உண்மையாக இருப்போம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீங்கள் பெறுவீர்களாக. God bless you.